வயதான காலத்தில் வர வேண்டிய வெள்ளை முடி இப்போ இளம் தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்துடுது. இது பாரம் பரம்பரை வரியாகவும் வரும். ஆனால் சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம் இந்த மாதிரி ப்ராப்ளம்னால அதிகமாக வருது. தவிர தலைமுடிக்கு சரியான பராமரிப்பு கொடுக்காததும் முக்கியமான ஒன்று. சிலர் வெள்ளை முடியை மறைக்கிறதுக்கு ஹேர் டையை பயன்படுத்துவாங்க. ஆனால் அது வந்து நிரந்தர தீர்வு கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இதுக்கு இயற்கையான முறையில் தீர்வு காணுறது தான் நல்லது. இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயத்தை அரைச்சி பேஸ்டாக்கி தலைக்கு தடவி ஊற வச்சோ இல்லைனா அதை தண்ணியில் இரவில் படுக்கும்போது ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை வச்சு கூந்தலை அலாசியோ வந்தோன்னா நரைமுடி மறையும். ஒரு கப் பிளாக் டீயில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து அதை வச்சு ஸ்கல்ஃபை நல்லா மசாஜ் பண்ணி ஊற வச்சு அலாசணும். இப்படி வந்து வாரத்தில் ரெண்டு மூணு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா வெள்ளை முடியை விரைவிலேயே போக்கலாம். நெல்லிக்காயை வெட்டி வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறமா அதை எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை சூடேற்றி நல்லா ஸ்கல்ஃபில் படுற மாதிரி மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா வெள்ளை முடி மறையிறத நன்கு நம்ம காண முடியும். அதே மாதிரி ஸ்ப்ரெட் அவுட்டும் ஆகாது. தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து அதை தலைமுடியில் தடவி நல்லா மசாஜ் பண்ணி ஊற வச்சு அலாசணும். இதனால் நரைமுடி ரொம்ப சீக்கிரத்துலேயே மறைய ஆரம்பிச்சிடும். மருதாணி பொடியை வச்சு முகத்தை பராமரித்தோன்னு சொன்னால் முடி அதோட இயற்கை நிறத்தை பெறதோட பட்டு போல் மென்மையாகவும் இருக்கும். கருவேப்பிலை மோர் சேர்த்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதை தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிக்கணும். இப்படி வாரம் ரெண்டு முறை செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னால் முடியில் நல்ல மாற்றத்தை காண முடியும். அதே மாதிரி ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலையை வந்துட்டு நம்ம அரைச்சி அரைச்சி அந்த இதை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னு சொன்னால் நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம குடிச்சிட்டு வரணும் வெறும் வயிற்றுல. இது வந்து கருவேப்பிலை சாறு மட்டும் கூட வந்துட்டு வேறு எதுவும் சேர்க்காம அந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னு சொன்னால் முடி வளர்ச்சியும் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இளநரை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காணாமல் போயிடும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.